இனிய tamil நெஞ்சங்களே, இதயம் கனிந்த நல்வணக்கம். ஒருத்தர் அழிக்கணும் அப்படின்னு நினைச்சா எதிரி வேணுமா? நம்மளை யாராவது ஒருத்தர் அழிக்கணும் அப்படின்னா எதிரி வேணுமா? tiruvaluvar சொல்றார், வேணவே வேணாம். ஏன்? நம்மக்கிட்டேயே பொறாமைன்னு ஒரு குணம் இருந்ததுன்னு வச்சுங்க, நம்ம அழியறது சத்தியம்ங்கிறார். நம்மகிட்ட இருக்கிற பொறாமை இருக்கு பாருங்க, நம்மளை அப்படி அழிச்சு விடுவோம் அப்படிங்கிறார். ஒரு இரும்பு இருக்கு, இரும்பை எது அழிக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த இரும்புக்குள் உண்டாகிற துரு அந்த இரும்பையே அழிச்சுடும். அது மாதிரி நமக்குள்ள பொறாமைன்னு ஒன்று உண்டாயிட்டா நம்ம அழியிறது நிச்சயம் தானே. ஒரு அண்ணன் தம்பி இருந்தான், அவன் எதிர்த்த வீட்டில் இருந்தவங்க வசதியாக இருந்தாங்க. இந்த ரெண்டு பயலுக்கும் அவங்க மேலே பொறாமைனா பொறாமை, அப்படி ஒரு பொறாமை. இவனுக்கு எப்படி வசதியாக இருக்கிறது, இவனுக்கு எப்படி வசதியாக இருக்கிறது அப்படின்னு. அந்த ஊரில் இருந்த ஒரு மோசமான ஒரு ஆளை பார்த்து ஒரு ஏற்பாடு பண்ணான். இந்த தெருவில் எங்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டில் ஒரு ஆள் இருக்கான்ப்பா, அவன் வீட்டை எப்படியாவது தீ வச்சு கொளுத்திரு அப்படின்னு. யார் அண்ணன் போய் ஏற்பாடு பண்ணிட்டு வந்திருக்கிறான். இது தம்பிக்கு தெரியாது, இப்படி ஒரு ஏற்பாடு ஆயிருக்குன்னு தம்பிக்கு தெரியவே தெரியாது. அந்த தீ வைக்கிறவன் கேட்டான், தீ வைக்கிறதுக்கு அடையாளம் வேணுமே, அதுக்கு ஏதாவது ஒரு அடையாளம்ட்டு அவன் கையில் ஒரு ஒரு தங்கம் மாதிரி மினு மினுன்னு ஒரு காகிதம் இருந்தது. இது அந்த வீட்டில் சொருகி வச்சிரு, அதை நான் பார்த்து கரெக்டாக ராத்திரி தீ வச்சிட்றேன்னு வந்து அண்ணன் அதை மாட்டிட்டு அந்தாண்ட போனான். தம்பி அங்கேருந்து வந்து இப்படியே பார்த்தான், எதிர் வீட்டில் ஏதோ தங்கமான ஒரு காகிதம் இருக்கு, அது எப்படி அந்த வீட்டில் இருக்கலாம்னு அதை எடுத்துக்கிட்டு வந்து தான் வீட்டில் மாட்டிட்டு ராத்திரி படுத்துட்டான். பாருங்க, அப்போ தீ வச்சவன் எதுக்கு வச்சிருப்பான்? வந்து பார்த்தா இவன் வீட்டில் இருக்க தங்கமான காகிதம் தீ வச்சு கொளுத்திட்டான். இப்போ பொறாமை உள்ளவர்கள் எதிரிக்கு அழிவு நினைத்தார்கள், என்ன நடந்தது? அவர்களுக்கு தான் அழிவு வந்தது. பொறாமை உடையவர்களை எதிரி அழிக்க வேண்டியதில்லை, அவர்களே அழிவார்கள். இதை விளக்கிறதுக்கு இப்போ ஒரு கதை பாருங்க.
அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடு ஈன்பது.
ஏதோ முக்கியமான விஷயமா இருக்கும் போல இருக்கு.
ராஜா வரார், ராஜா வரார், என்னவா இருக்கும்?
கஜராஜா வேற கூட இருக்காரு. ஆமா.
வணக்கம்
வணக்கம் சிங்கராஜா.
வணக்கம் சிங்கராஜா.
சிங்கராஜா.
நண்பர்களே, நாம் அவசரமாக இங்கு கூடியிருப்பது எதற்கு தெரியுமா? நம்மை பிடிப்பதற்கு வேட்டைக்காரன் மற்றும் பல எதிரிகள் காத்திருக்கின்றனர். ஆகவே நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உதவி செய்வது நம்முடைய கடமையாகும். காட்டில் இருப்பவர்களுக்கு உதவி செய்ய நமது நண்பர் கஜராஜாவை நான் நியமித்திருக்கிறேன். இன்று முதல் உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் கஜராஜா செய்வார்.
ஏன் நான்லாம் இல்லையா என்ன? நான் என்ன ராஜாவுக்கு எதிரியா என்ன?
இத்துடன் இந்த கூட்டம் கலைந்தது.
சிங்கராஜா எடுத்த முடிவு உண்மையிலே ரொம்ப நல்ல விஷயம்.
ஆமா ஆமா, கஜராஜா தான் இதுக்கு சரியான ஆளு.
இது ரொம்ப பலனை கொடுக்கும்.
கஜராஜாவான் கஜராஜா. ம், எப்படி உதவிடுறாருன்னு பாக்குறேன். இன்னையிலிருந்து எல்லாரையும் அழிச்சு காட்டுறேன்.
இன்னும் நீ போல?
இத போய்கிட்டு இருக்க மகாராஜா. ஏய், உங்களை சாப்பிடாம விட மாட்டேன்.
ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஆ அம்மா காப்பாத்துங்க காப்பாத்து.
ச்சே, என் காலை சாப்பாட கெடுத்துட்டானே.
ஓடி ஆடி உழைப்பதற்கு நிறைய சக்தி தேவை. அதுக்கு பழம்தான் சரியான உணவு.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க
இதோ வந்துட்டேன்.
காப்பாத்துங்க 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 காப்பாத்துங்க.
நரியோட வேலையா இது?
ஆ, ஐயோ,
உங்க அம்மா அப்பா எங்க? தனியா இப்படி வந்து நரியார்கிட்ட மாட்டிக்கிட்டியே.
விளையாடும் போது தெரியாம இந்த பக்கம் வந்துட்டேன்னா அதான் மாட்டிக்கிட்டேன்.
சரி சரி, இனிமே கவனமா இருக்கணும்.
ரொம்ப நன்றி கஜராஜா.
பத்திரமா வீட்டுக்கு போ.
என் வயித்துல அடிக்கிறதே இவனுக்கு வேலையா போச்சு. ம், இப்படியே போனா நான் பட்னி கிடந்து சாக வேண்டியதுதான். இந்த கஜராஜாவுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணுமே. என்ன பண்ணலாம்? ஆ, யானைய பழிவாங்க இந்த சிங்கக்குட்டி தான் சரியான ஆளு. இப்ப பாரு என் வேலைய.
என்ன நரியாரே, பார்த்தும் பார்க்காத மாதிரி போறீங்க?
ம், எல்லாம் உன்னை பத்திய சிந்தனை தான்ப்பா.
என்ன என்ன பத்தியா?
ஆ, ஆமா, எல்லாம் உன் எதிர்காலத்தை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னது எதிர்காலத்தை பத்தியா?
ஆமா, இந்த காட்டுக்கு அடுத்த ராஜா நீ இல்ல.
என்ன நான் இல்லையா? அப்ப வேற யாரு?
அடுத்த காட்டு ராஜா நீ இல்ல, அந்த யானை தான்.
என்னது?
குட்டி பாக்குறத பார்த்தா நம்ம வலையில விழுந்துடுற மாதிரி தான் தெரியுது. என்னையே முறைக்கிற? நான் சொல்றது அத்தனையும் உண்மை உண்மை உண்மை.
என்கிட்டயே விளையாடுறியா?
உன் கூட நான் ஏன் விளையாடுறேன்? உண்மையத்தான் சொன்னேன்.
என்ன உண்மை? எதையும் மறக்காம என்கிட்ட சொல்லு.
இந்த காட்டுக்கு ராஜா நீ மட்டும் இல்ல, வேற ஒருத்தரும் இருக்கிறாரு.
யாரது?
அதுவா? ஆ, அவர் தான் கஜராஜா.
என்ன, நம்ம கஜராஜாவா?
ஆமா, உங்க அப்பா மத்தவங்களோட பேசிக்கிட்டு இருக்கிறத என் ரெண்டு காதாலையும் கேட்டேன்.
ம்ஹும், நான் இதை நம்ப மாட்டேன்.
நானும் அதை நம்பல, ஆனா அதுதான் உண்மை. வேணும்னா நீ இப்பவே என் கூட வாயேன்.
சரி வா.
அதோ அந்த ரெண்டு முயலுங்களும் வருதுங்க. யானையை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். அதுங்க வர்றதுக்குள்ள புதருக்குள்ள ஒளிஞ்சி அதுங்க என்ன பேசிக்குதுன்னு கேட்போம்.
ம் சரி.
கஜராஜானா கஜராஜா தான்.
உண்மையிலே அவரை மாதிரி உதவுற குணம் யாருக்குமே வராது.
ரொம்ப சரி.
ம் நான் சும்மா விட மாட்டேன்.
இப்ப வேணாம், அவசரப்படாத. அங்க பாத்தியா, உனக்கு போட்டியா உங்க அப்பா கஜராஜாவை தயார் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
நீ சொன்னது உண்மைதான். இப்போ நான் என்ன செய்யறது?
கவலைப்படாத, உன்னை நான் இந்த காட்டுக்கு ராஜாவா ஆக்கிடுறேன்.
உண்மையாவா? எப்படி?
நான் ஒரு யோசனை சொல்றேன், அதை நீ கேப்பியா? அப்புறம் உனக்கு போட்டியே இல்லை, நீ தான் இந்த காட்டுக்கு ராஜா.
ம் சீக்கிரம் சொல்லு.
சரி, இன்னைக்கு ராத்திரி நான் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன், தூங்கிடாத என்ன? ஐயோ, இந்த இடத்த பார்த்தா நமக்கே பயமா இருக்கே. ஏன் இவ்வளவு நேரம்?
அப்பாக்கு தெரியாம வர வேணாமா?
நான் உன்கிட்ட சொல்லல, அந்த இடம் இதான். வேட்டைக்காரன் எல்லா மிருகத்தையும் பிடிக்க இங்கதான் குழி வெட்டி வச்சிருக்கான். நம்ம திட்டப்படி யானையை இந்த குழியில நாம விழ வைக்கணும். இந்த குழியில யானை விழுந்தா அடுத்து நீதான் ராஜா. ம், சத்தம் போடு.
ஏன் நீ சத்தம் போட்டா என்ன?
நான் சத்தம் போட்டா யானை வராது, நீ சத்தம் போட்டா தான் யானை வரும்.
ஆ காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, ஆ என்ன காப்பாத்துங்க, ஆ காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, ஆ ஆ ஐயோ அம்மா,
எங்கிருந்து வருது இந்த சத்தம்?
ஆ, காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க. ஆ, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க. ஆ, என்ன காப்பாத்துங்க.
ஐயோ அம்மா, சிங்கராஜா!
ராஜு, ஓடாதே, வா இங்கே. அந்த நரி கூட சேராதேன்னு எத்தனை தடவை சொல்றது? எனக்கு தெரியாம திருட்டுத்தனமா இங்கேயே வந்த. நரியோட சேர்ந்து சிங்கமாகிய நீயும் நரியா மாறிட்டியா?
என்ன மன்னிச்சிருங்க. இந்த குள்ளநரி பேச்ச கேட்டுக்கிட்டு புத்தி கெட்டு போயிட்டேன். கஜராஜாவை குழியில தள்ளுறதுக்காக வந்தோம்.
ஐயோ அம்மா!
ஓ, இங்க இருந்துதான் அந்த சத்தம் வருதா?
அவளை காப்பாத்தாத.
நீங்க எப்படி மகாராஜா இங்க வந்தீங்க?
ஒன்னில்ல நண்பா, யாருக்கும் தெரியாம ராஜுவ நரி திருட்டுத்தனமா கூட்டிக்கிட்டு போறத பார்த்தேன். இதுல ஏதோ சூது இருக்குன்னு நினைச்சு அவங்களுக்கே தெரியாம அவங்கள நான் பின்தொடர்ந்தேன்.
என்ன மன்னிச்சிருங்க கஜராஜா.
பொறாம குணம் உள்ளவங்களுக்கு யாரும் கெடுதல் பண்ண வேண்டாம். கெடுதல் அவங்கள தேடி தானா வரும்.
ஐயோ, வேட்டைக்காரன் வரானே, இனிமே நம்ம கதி அவ்வளவுதானே?
அழுக்காறாமை என்ற அதிகாரத்தில் tiruvaluvar ஒரு அருமையான குறள் சொல்லுகிறார். அழுக்காறு உடையார்க்கு, அழுக்காறுனா பொறாமைன்னு அர்த்தம். பொறாமை உடையவர்களுக்கு அது சாலு, அது போதும். எது அவங்கள அழிக்கிறதுக்கு வேற ஒன்றும் வேண்டியதே கிடையாது. அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடின்பது. இப்போ எதிரி வந்து அவனை அழிக்கணும்னு ஏதாவது கட்டாயம் இருக்கா? கிடையவே கிடையாது. எதிரி வந்து அழிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. சின்ன பிள்ளைகள்லாம் கிரிக்கெட் விளையாடி இருப்பீங்க. கிரிக்கெட் விளையாடுற போது ஒருத்தர் மட்டையை எடுத்துக்கிட்டு ஆட வந்தால் பத்து பேர் அந்த கிரவுண்டில் சுற்றி வருவான். எதுக்கு? ஒழிக்கணும் அப்படின்னு. பத்து பேர் ஒழிக்க வந்தாலும் அதுக்கப்புறம் வாழணுங்கிறது தான் வாழ்க்கை. சரி, இவ்வளோ தைரியமாக ஆட வந்தான். ஆனால் ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? இந்த பத்து பேர் தான் இவனை ஒழிக்கணும்னு ஒன்றும் கட்டாயமே கிடையாது. ஏன் பத்து பேர் ஒழிக்கணும்னு ஒன்றும் கட்டாயமே கிடையாது? இவன் ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்தான் பாருங்க கூட ஆடுறதுக்கு, எங்கள் எதிர்பக்கம் நின்றுக்கிட்டு, அவன் போதும். ஏன்? ஓடப்படாத நேரத்தில் ஓடி இவனை உள்ளே இழுத்து விட்டு அவுட் ஆகி, யார் இவனை அவுட் ஆகிட்டு அவன் பாட்டுக்கு அப்புறம் தொடர்ந்து ஆடிக்கிட்டே இருப்பான். இந்த tiruvaluvar கிரிக்கெட் மேட்ச் பார்த்தாரா என்னமோ தெரியல, அவர் சொல்கிறாரு, உன்னை ஒழிக்கிறதுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஒரு ஆளே போதும். யாரு? பொறாமை. அழுக்காறு உடையார்க்கு அது சாலும், அவனை அழிப்பதற்கு அது ஒன்றே போதுமானது. ஒன்னார் வழுக்கியும் கேடின்பது, எதிரிகள் கெடுதல் செய்ய வேண்டும் என்பதில்லை, அவர்களே அழிந்து போவார்கள்ங்கிறார். எவ்வளவு யோசிக்க வேண்டிய விஷயம்.
அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடு ஈன்பது.